இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Hi, hello, வணக்கம், welcome to kalakkalcinema viewers. இன்னைக்கு இப்போ சினிமா இதில் சூப்பர் டூப்பர் அப்டேட் பார்க்க போகிறோம். ஸோ என்ன அப்டேட்?
இந்த வீடியோ வந்து ஒன் மில்லியன் வியூஸ் போக போகுது அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? நம்பணும். ஏன் அப்படின்னா வச்சுக்கோங்களேன், நான் சொன்ன நம்ப மாட்டீங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங், அதான் உலகம் ஃபுல்லாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்க ஒருத்தர் என்னன்னா ஜோதிடர் பாலாஜி.
ஜோசியர்
அவர் சொன்னால் நடக்குதுங்க எல்லாமே. அந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன எல்லாமே நடந்துருக்கு இது வரைக்கும். அதுவும் ரிப்போர்ட்டோட வச்சிருக்காரு.
மோகன் ரெட்டி தான் வந்துட்டு இந்த மாதிரி
மோகன் ரெட்டி இல்லை, அவர் பேர் வந்து ஜெகன்மோகன் ரெட்டி.
ஜெகனா ஜெகன்மோகன் ரெட்டி.
ஆமாம், ஒய்எஸ்ஆர். ஆமாம், அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து வேர்ல்டு கப்பில் யார் வந்து மேன் ஆஃப் the match, அது மேன் ஆஃப் the series அவங்க எல்லாமே சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல்
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வரி வந்துட்டு கேட்க மாட்டாங்கன்னு சொன்னா அதுவும் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து தர்பார் படத்தை பற்றி அவர் அப்பவே அப்படி கொடுத்தாரு, நம்ம என்ன லேட்டு.
கணிச்சிருக்காரு. ஆமாம்
ஆமாம், ஸோ நிறைய விஷயம் அவர் வந்து ப்ரிடிக்ட் பண்ணது நடந்திருக்கு, நைன்டி பர்சன்டேஜ் நடந்திருக்கு. ஸோ அந்த வகையில் இப்போ ஒரு விஷயத்தை ப்ரிடிக்ட் பண்ணி சொல்லியிருக்காரு.
ஆமாம், அதாவது எல்லாருமே என்னென்னா ஒவ்வொரு விஷயம் அவங்களுக்கு என்ன வேணுமோ கேட்போம். இப்போ சினிமா இண்டஸ்ட்ரியில் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு.
ஆமாம்,
அதில் என்ன நம்ம கேட்டிருக்காங்க, என்ன கேட்போம் பொதுவாக? ஸோ நம்ம ஒரு நூறு படம் பண்ணிட்டோம்.
சினிமா பிரபலங்கள் யார் வந்துட்டு அரசியல்வாதியாக வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஷைன் ஆவாங்க?
எஸ், நூறு படம் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்? அட்லீஸ்ட் அடுத்து யார் அரசியலுக்கு வருவான்னு கேட்போம். வந்து
அது என்ன ஒரு லைனாப்பா? ஃபர்ஸ்ட் வந்து ஒரு படம் பண்ணணும், இல்லை வந்து ஃபர்ஸ்ட் ஒரு படம் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ஃபங்க்ஷன்ஸ் அட்டன் பண்ண மாட்டாங்க, ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண மாட்டாங்க, இன்டர்வியூஸ் தர மாட்டாங்க, கொஞ்சம் மோஸ்ட் ஜாஸ்தி ஆகிடும்.
ம் ம்
அதுக்கப்புறம் வந்து அரசியல் ஆயிடுவாங்க இல்லையா?
ம் சரி, நான் போகிறேன். இப்போ நீங்கள் வந்து விசிஏ பண்ணுறீங்க, நாளைக்கு ஒரு ஹீரோன் ஆகிட்டீங்க, அதுக்கப்புறமா சம்பாரிச்சிட்டீங்க, என்ன பண்ணுவீங்க?
ம் பேசாம கல்யாணம் செட்டில் ஆயிடுவேன்.
அரசியலுக்கு வந்துடுவீங்க. அதுதான் வந்து ஒரு ஃபார்முலா.
ஏய் ஏன் என்ன மாற்றி விடுற?
ஆமாம், ஸ்கூலுக்கு போகிறோம், காலேஜ் போகிறோம், அப்புறமா வந்து வேலைக்கு போயிட்டு அதுக்கப்புறமா வந்து அந்த மாதிரி தான் இதுவும்.
ஸோ அது நெக்ஸ்ட் படி நடிப்புக்கு நெக்ஸ்ட் படி அரசியல்னு சொல்றீங்களா?
அப்படி தான் சொல்கிறேன்.
சரி, ஓகே. இப்போ அதுக்கு வந்துட்டு யாரெல்லாம் அரசியல் வந்து சூப்பராக வருவாங்க அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க.
ஃபஸ்ட்டு Rajini சார் என்ன சொல்லியிருக்காரு?
மவுசே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
அடப்பாயில, சரி Rajini சார் இருக்காரு, அப்புறம் ajith.
ஏன் தெரியுமா?
ம்
சிம்பிளான விஷயம், அவர் சொல்ல வேணாம், நம்மளே சொல்லல. ஏன் தெரியுமா?
ம்
ஓட்டு ஏன் அதிக சதவீதம் விழுகலன்னு சொல்லிக்கிறதுக்கு லீவுக்கெல்லாம் ஊருக்கு போயிட்டாங்கன்னு சொல்லியிருக்காப்புல. அவருக்கு எப்படி மவுஸ் இருக்கும்?
இல்லை, ஆக்சுவலி Rajini சார் பற்றி ஒரே ஒரு விஷயம் தான். என்ன அப்படின்னா, அவர் வந்து ரசிகர்களாக வந்து நூறு பேர் இருக்காங்கன்னா தொண்ணூற்றி ஒம்பது பேருக்கு பிடிக்கும். ஆனால் வந்து அரசியல்வாதியாக இருந்து மக்களை ஏற்றுக்க முடியல. ஏன் அப்படின்னா,
அவர் நடிச்சாருன்னா பார்க்கலாங்க. அவர் ஸ்டைலுக்கும் நடைக்கும் வந்து கண்டிப்பாக அவர் எவ்வளோ வருஷம் நடிச்சாலும் கண்டிப்பாக பார்க்கலாம். இப்போ ரீசெண்டாக பேட்டை.
பேட்டை பேட்டை படத்தில் இந்த வயசுல இவ்வளோ ஆக்டிவாக வந்து ஒருத்தரால் பர்ஃபார்ம் பண்ண முடியும் அப்படின்னா it's
ஆமாம், பட் அரசியல் வந்து வேண்டாமே தான் எனக்கும் வந்து தோணும். Because எனக்கும் பர்சனலாக வந்து Rajini ரொம்ப பிடிக்கும். பட் அரசியல் வேண்டாமேன்னு தோணுச்சு.
ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா vijay vijay வந்து அரசியலுக்கு வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
ஏன்னா வந்து அண்ணா வந்து அவர் பாட்டுக்கு கம்முன்னு உம்முன்னு ஜம்முன்னு வாழ்ந்துட்டு போயிட்டோம் இல்லையா?
ஸோ என்னென்ன படங்கள் கொடுக்குறாரோ எல்லாமே சூப்பர் டூப்பர் படங்கள் கொடுக்குறாரு.
அவர் வந்து அரசியல் இருந்தாதான் நல்லது பண்ணும் கிடையாது.
பாக்ஸ் ஆஃபீஸ்.
அவர் நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு.
ஆமாம், வேலிடான பாயிண்ட். அரசியல் இருந்தால் நல்லது பண்ணுவோம் கிடையாது.
ஆமா
நிறைய பேர் நிறைய உதவிகள் பண்ணி ஈவன் சூர்யான வரைக்கும் பண்ணிட்டு தான் இருக்காரு.
ஆமா.
ஸோ அதெல்லாம் வந்து நல்ல விஷயம்.
ஆனா சூர்யா அண்ணாக்கு வந்து நிறைய சான்சஸ் இருக்குன்னு சொல்றாங்கப்பா அரசியல் வர்றதுக்கு.
இல்லை தெரியல. இன்னொரு பக்கம் இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
பட் மவுஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
சூப்பர்.
அவர் சொன்னாரு ajith சார் அரசியல் வரமாட்டார், நமக்கே தெரியும்.
ajith சாருக்கு என்ன சொல்லியிருக்காங்க? அரசியல்.
அது அவர் சொல்ல வேண்டாம், நமக்கே தெரியும்.
ஆமாம், ஆ
தலைலாம் வந்துட்டு தால் தலை வந்து தான் உண்டு தான் வேலை உண்டு வாழு வாழ விடுன்னு விட்டுருவாரு. அரசியல வந்து யாரையுமே வந்து வாழ விட முடியாது.
எஸ்.
அதனால அவர் பாட்டுக்கு அவரும் வாழ்வாரு, எல்லாத்தையும் வாழ விடுவாரு. ஸோ அந்த மாதிரி.
அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காரு ajith சார் பற்றி, அவர் வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட்ஸில் வந்து படம் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் ம்
அதுக்கப்புறம் பிகில் பற்றி கேட்டிருக்காங்க.
ஆமா, சூப்பரா ஓடுன்னு சொல்லியிருக்காரு.
அது என்ன சொன்னாங்க தெரியுமா?
அந்த தர்பார் படம் வந்து பாத்தீங்கன்னா இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா ஏஆர் முருகதாஸ்க்கும் நம்ம பேட்டை Rajini இருக்காருல்ல, அவருக்கும் வந்துட்டு கட்டங்கள் கடைசியில் நம்மளையும் ஜோசியர் மாதிரி பேச விட்டாங்க.
கட்டம் கட்டம் சூப்பராக இருக்காமா, அதனால
கட்டங்கள் நல்லா இருக்கும். ஸோ கண்டிப்பா அந்த படம் வெற்றி கொடுக்கும்னு சொல்லியிருக்காங்க. பட் சூர்யா அண்ணா இருக்கார்ல, அவர் வந்து அரசியல் வந்தா நிறைய நல்லது பண்ணுவாங்க, வர வந்தால் மவுஸ் இருக்கும், வருவாரான்னு சொல்ல முடி சொல்லல, அவங்க வந்தால் மவுஸ் இருக்கும்னு சொல்லியிருக்காரு.
ம் ம் ம்
இதெல்லாம் இவ்வளவுதான் நடந்துட்டு இருக்கு. இப்போ ரீசெண்டாக அவர் சொன்ன வாக்குக்கு வந்து என்ன சொல்றது உண்மையாகிற மாதிரி நம்ம சூர்யா அண்ணா வந்துட்டு எஜுகேஷன் பத்தி பேசுறதுக்கு நிறைய சப்போர்ட்ஸ் வந்துருக்கு இல்லையா?
ம்
ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. நான் வந்து ஷார்ட்டாக சொல்லிடுறேன், Rajini க்கு வந்து மவுஸ் கிடையாது அரசியல்ல. தளபதி அண்ணா வந்து அரசியல் வரமாட்டாங்க, அது வந்து ஷியோரான விஷயம்.
ம்
பட் நிறைய நல்லது பண்ணுவாங்க. அண்ட் தலை வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ஸ் எல்லாம் ஃபிலிம் வந்து கொடுப்பாங்க, அரசியல் வரமாட்டாங்க. சூர்யா வந்து அரசியல் வருவாரா வரமாட்டாரா அப்படிங்கிறது அவரோட தனிப்பட்ட கருத்து. பட் வந்தாருன்னா நல்ல மவுஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிருங்க. அதே மாதிரி வந்து இப்போ நம்ம நெக்ஸ்ட் அரசியல் வந்துட்டு என்ன சொல்றது, கூட்டணி இருக்குல்ல, கமலஹாசன் எப்பவுமே எதிர்கட்சியாக தான் இருப்பாராம், அவர் யாரு கூடயும் கூட்டணி வச்சுக்க மாட்டாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
ம் அப்படியா?
ஸோ இது எவ்வளோ தூரம் உண்மைன்னு தெரியல, பட் அவர் சொல்லியிருக்காரு.
சூப்பர்.
அவங்களோட ப்ரிடிக்ஷன் இது எல்லாமே ப்ரிடிக்ஷன் தான்.
ம்
ஒரு நைன்டி பர்சன்டேஜ் வந்து அவர் சொல்றது நடந்துட்டே இருக்கு, இனிமேல் நடக்கும்னு சொல்லிட்டு இது பண்ணிக்கலாம். பட் என்ன விஷயம்னா அவர் வந்து மற்ற ஜோதிடர் மாதிரி இல்லாமல் எல்லாரும் சயின்ஸாகவும் பார்க்குறாரு, அதனால தான் வந்து நைன்டி பர்சன்டேஜ் நடக்குது.
ஆமாம்,
ஸோ இதை பற்றிலாம் நாங்கள் சொல்லிட்டோம். இதில் எங்களை போய் ஜாதகம் பார்த்து வச்சிட்டீங்களேடா அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிடுங்க.
எஸ்.
அப்படியே வாங்க நம்மளும் போயிட்டு,
ஜோசியக்காரனா ஃபேன்ஸ் எல்லாம் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் பாலாஜி கே ஜி அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ முடிச்சிருவோம்.
ஆமாம்
Tata bye from Vimal and Swathi.
நாங்களும் போயிட்டு எங்கள் Life எப்படி இருக்கும், இனிமேல் யாரெல்லாம் வந்து கமெண்ட்ல திட்ட போறாங்க முன்னாடி கேட்டு வந்துடுறோம்.
இனிமையாவது உருப்பிடுவோமா அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறோம்.
ஆமாம், tata bye, take care from பார்த்து கிருஷ்ணன்.
Thank you.
மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காமல் அந்த ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபரை ட்ரை பண்ணுங்கள். கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்ல இந்த வாரத்துக்கான கேள்வி, கடாரம் கொண்டான் படத்தோட ஹீரோவும் ஆடை படத்தோட ஹீரோயினும் சேர்ந்து நடித்த திரைப்படம் என்ன? Option A Deiva Thirumagal, option B Rajapattai, option C sketch, option D Thandavam. இதில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்க. கூடவே உங்கள் மெயில் ஐடி சேர்த்து கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த வாரம் ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸ் ஈஸியாக வின் பண்ணலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.